ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பகவானுடைய அதிகாரி குழந்தைகளாவோம். சற்று சிந்தித்து பார்ப்போம். இது எத்தனை உயர்ந்த விஷயம்! பகவான் நம்முடையவராவார், நாம் அவருடையவர்கள். என்னவெல்லாம் அவருடையதோ அவை நம்முடையதுமாகும். அவரது அனைத்து சொத்துக்களின் மீதும் நமக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இந்த விஷயத்தினை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவரது அனைத்து சக்திகளின் மீதும் நமக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அவரது முழுமையான ஞானத்தின் மீதும் நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அவரது குணங்களின் மீதும் நமக்கு அதிகாரம் இருக்கிறது. சுயம் அவர் மீதே நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர் கொடுக்கும் வரங்கள் மீது நமக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரத்தன்மையை ஒருபோதும் மறக்க வேண்டாம். இந்த ஆன்மீக போதை மிக பெரியதாகும். உலகில் ஒரு அரசனின் குழந்தை இளவரசன் இருக்கிறார் என்றால் இயல்பாகவே அவருக்கு நான் இளவரசன் என்ற பெருமிதம் இருக்கிறது. அவர் தெருக்களில் உலா வந்தாலும் சரி, படித்தாலும் சரி, விளையாடினாலும் சரி, என்ன செய்து கொண்டிருந்தாலும் தான் இளவரசன் என்பதை மறப்பதே இல்லை. அவ்வாறே நாம் நமது அதிகாரத்தன்மையை மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகள் வருகின்றன. பாதகமான சூழ்நிலைகள் வரும்போது எண்ணத்தை உருவாக்குவோம். இது சோதனை தாளாகும். இதில் பல கேள்விகள் இருக்கின்றன. இதில் நான் முழு மதிப்பெண்கள் பெற வேண்டும். இப்படிப்பட்ட மனப்பக்குவம் இருக்குமானால் நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனையும் நமக்கு நல்ல மதிப்பெண்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மை பின்தங்க செய்யக்கூடியவையாக இருக்காது. எனவே வாழ்க்கையில் என்ன வந்தாலும் அதனை சோதனைத்தாளாக கருதுங்கள். அதில் அதிகமான மதிப்பெண்கள் எடுத்து முழுவதுமாக நாம் பாஸாக வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் வைப்போம். எனக்கு ஏன் சோதனைத்தாள் வருகிறது? நான் பாபாவுடையவனாக ஆன பின்பும் ஏன் இவ்வாறு நடக்கிறது? நான் பாபாவுடையவனாக ஆகிவிட்டேன், இனி அனைத்து தடைகளும் பிரச்சனைகளும் போய்விடும் என்றே நான் நினைத்தேனே. ஆனால் இங்கோ இன்னுமே தடைகளும் பிரச்சனைகளும் அதிகரித்து விட்டன என்று எண்ணி நீங்கள் குழம்பக்கூடாது. நல்ல மாணவர்கள் தேர்வினை மகிழ்ச்சியோடு வரவேற்பார்கள். தேர்வு வைத்தால்தான் நாம் எத்தனை புத்திசாலி என்று உலகிற்கும் தெரியும், நமக்கே தெரிய வரும். அதுபோன்றுதான் சோதனைகள் வந்தால்தான் நாம் எத்தனை சக்தி வாய்ந்தவர் என்று மாயாவிற்கும் தெரியும், உலகிற்கே தெரியும், ஏன் நமக்கே தெரிய வரும். இவ்வுலகில் யாருக்குமே நம் மனநிலையை சீர்குலைப்பதற்கான சக்தி இல்லை. இதனை நினைவில் வைத்தபடி நான்கு சப்ஜெக்டுகளிலும் முழு மதிப்பெண்கள் பெறுவோம். நான்கு சப்ஜெக்டுகளின் பலமும் ஒன்றிணைந்து நம்மை முன்னேற்றும்.
பிரச்சனைகள் வரும்போது ஞானத்தை மறந்து போகிறோம் என்றால் ஞானம் நமது பலமாக ஆகவில்லை என்று பொருளாகும். பிரச்சனைகள் வரும்போது என்னோடு யார் இருக்கிறார் என்பதையே மறந்து விடுகிறோம் என்றால் ஈஸ்வரிய உதவியிலிருந்து நாம் வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். பிரச்சனைகள் வரும்போது மூன்றாவது சப்ஜெக்டான சாட்சி உணர்வினை தாரணை செய்வோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், சென்றுவிடும். ஆனால் நாம் நமது மனநிலையினை சீர்குலைத்துக் கொள்ளக்கூடாது. அப்போது சுலபமாக அவற்றை கடந்து சென்றுவிட முடியும். கூடவே நான் வெறும் கருவி என்ற உணர்வோடு சேவைகளில் பிஸியாக ஈடுபடுவோம். சேவை மனப்பான்மையோடு சுயநலமின்றி சேவை செய்து கொண்டே இருப்போமானால் அந்த சேவையின் பலம் கூட பாதகமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. யார் அதிகமாக யோசிக்கிறார்களோ, எப்போதும் வேலைகளை செய்யாமல் இருப்பார்களோ, சோம்பேறித்தனமாக குழப்பத்தோடு கலக்கத்தோடு இருப்பார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்களை தான் பிரச்சனைகள் அலைக்கழிக்கின்றன. ஆனால் யார் இந்த வாழ்க்கையை ஒரு விளையாட்டாக நினைப்பார்களோ, மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்களோ, மனதை லேசாகவும் நேர்மறையானதாகவும் வைத்துக் கொள்வார்களோ, அப்படிப்பட்டவர்களை விட்டு பிரச்சனைகள் ஓடிவிடுகின்றன. ஏனென்றால் அவர்களோடு பகவான் இருப்பதை அவை கண்டுவிடுகின்றன. இன்று முழு நாளும் மூன்று உலகங்களிலும் பயணம் வருவோம். நான் ஆத்மா ஃபரிஷ்தா உடையை தரித்து கொண்டு சூக்ஷ்ம உலகை நோக்கி பறந்து செல்கின்றேன். அங்கே பாப்தாதாவிடம் திருஷ்டி பெறுகின்றேன். பாபா தனது ஆயிரம் கரங்களின் குடைநிழலை என் தலைமீது விரிக்கின்றார். பின்னர் ஃபரிஷ்தா உடலையும் விட்டுவிட்டு அசரீரி ஆத்மாவாக பரந்தாமத்திற்கு செல்வோம். இப்போது நான் பாபாவுக்கு சமமாக இருக்கிறேன். அவரது அதிர்வலைகளுக்கு கீழே இருக்கின்றேன். அவரது அதிர்வலைகள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. பின்னர் அங்கிருந்து கீழே இறங்கி வந்து விடுவோம். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை இந்த ட்ரில் அவசியம் பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.